அன்பே சிவம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். 2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக குரு பகவான் பெயருகிறார். அவருடைய பெயர்ச்சி எப்படி இருக்க போகின்றது என்று கேட்டீர்கள் என்றால், ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்குங்க ஜென்ம ராசிக்குள்ளாக குரு பகவான் வருகிறார். ஏற்கனவே 12ஆம் வீட்டில் அமர்ந்து கடந்த ஒரு வருடமாக மிதுனத்துக்கு எப்படி இருந்ததுனாங்க இந்த குரு பெயர்ச்சி, குருவினால் நிறைய அலைச்சல்கள், நிறைய விரயங்கள், எதை தொட்டாலுமே 1க்கு 2 முறை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. நம்ம என்ன ஒரு முன்னேற்றத்தை நோக்கி முதலீடுகளை போட்டாலும் அது விரயமாகிறது. அது மட்டும் இல்லாமல் உறவுகளுக்காக சிலவற்றை விட்டு கொடுத்து இறங்கி போயிட்டு உங்கள் நிலையிலிருந்து நீங்கள் தாழ்ந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்திலும் மிதுனத்திற்கு ஒரு சோதனையான காலகட்டமாக இருந்தது. இப்போ அது சாதனையாக மாறுமா அப்படின்னு கேட்டால் இப்பொழுதுமே பெருசாக சிறப்புன்னு சொல்லுகிற அமைப்புகளில் இல்லைங்க. ஜென்ம ராசிக்குள்ளாக குரு பகவான் அமர்வது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு பெரிய மேன்மை கிடையாது. இருந்தாலும் அவருடைய பார்வையின் மூலமாக சில நன்மைகளை மிதுன ராசி நேயர்களுக்கு அவர் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார். அந்த விதத்தில் முதல் அமைப்பாக வம்ச விருத்தி, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கின்றது மாதிரியான ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சிங்க இது. அதே போல் திருமணமே ஆகலை இன்னும் அப்படிங்கிற நண்பர்களுக்கும் அந்த மனம் முடிக்கிறதுக்கான ஒரு நல்ல அற்புதமான சூழல்களை ஏற்படுத்தும். இதில் என்ன ஒரு சிறு விஷயம்னா, ஜென்ம ராசியில குரு போகிறதுனாலங்க சுபகாரியங்கள் எல்லாவற்றையும் நடத்த வைப்பார். குறிப்பாக திருமணம் உட்பட புத்திர பாக்கியம் எல்லாவற்றையுமே ஒரு ப்ரெஷரோடு கொடுத்து ஓட வைப்பார். ஒரு சரியாக பொண்ணு அமையாது, கொஞ்சம் ஒரு 4 முறை பார்க்க வேண்டியதாக இருக்கும், ரொம்ப பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியதாக இருக்கும். குழந்தை பாக்கியம்னு சொல்லுவோம், திடீர் திடீர்னு செக்கப்பில் ஏதாவது கொஞ்சம் சிரமப்படுற மாதிரியான சில தகவல்களை வரும். ப்ரெஷர் பண்ணியே எல்லா பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்வாக இந்த குரு பெயர்வு அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த பூர்வீக சொத்துக்கள்லாம் ஏதேனும் வரணும்னா இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். ஆனால் எந்த ஒரு நன்மையுமே எளிமையாக கிடைக்காது. கொஞ்சம் வில்லங்கம் ஏற்பட்டு வில்லங்கத்துக்கு பிறகாக அது சரியாகி அது கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு குரு பெயர்ச்சியாகவே இது அமையப்பெறுகிறது. உயர்கல்வி தடைபட்டிருந்தவங்களுக்கு கூட கொஞ்சம் சொந்த மண்ணை விட்டு வெளியில் போயிட்டு உயர்கல்வி படிக்கிறது மாதிரியான சில வாய்ப்புகள் கைகூடி வருகிற ஒரு அற்புதமான காலகட்டம். தொட்ட விஷயங்கள் அனைத்திலுமே சின்ன சின்ன தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து அதன் பிறகு வெற்றி கனியினை சுவைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மிதுனத்திற்கு இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்க. அது மட்டும் இல்லாமல் தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும், அல்லது தகப்பனாரோடு இருந்து வந்த சில பிணக்குகள் எல்லாம் விலகக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். காதல் கைகூடி வரும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் காதலை, அதான் சொல்கிறேன், ஏற்கனவே எந்த நன்மையானாலும் ஒரு கசப்பையோ ஒரு அடியையோ கொடுத்து அதன் பிறகுதான் நன்மையை தருங்கிறதுல நீங்கள் மனசில் வச்சுக்கிடணுங்க. நீங்கள் பண்ணக்கூடாத ரெண்டே ரெண்டு விஷயம் என்னென்னா, இது நமக்கு சரிப்பட்டு வருமா, இது கரெக்டாக இருக்குமா, அந்த தயக்கத்திலேயே நிறைய வாய்ப்புகளை இழந்துருவீங்க. உங்களுக்கு சரியான அமைப்புகளாக இருக்கின்றது என்றால் தயவு செய்து வேகமாக செயல்பட்டு அதனை முடித்து விடுங்கள் ஒரு காரியத்தை. அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நான் தர்ற அட்வைஸ். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் இந்த ஜென்ம ராசியில் குரு போகும்போது அடுத்தவங்க விஷயத்தில் போய் தேவையில்லாமல் அட்வைஸ் பண்ணுறேன், நான் வழிகாட்டுன்னு உள்ளே இறங்கி மூக்கை உடச்சிட்டு வந்துடக்கூடாது. உங்களுக்கு அதை பேரை கெடுத்து விட்டுரும். ஆக கூடுமான வரையிலும் பிறர் விஷயங்களில் மூக்கை நுழையாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறத மிதுனத்து ராசி நண்பர்கள் புரிஞ்சுக்கிடணும்.
ஆக மிதுனத்திற்கு வந்து இது அப்படி ஒன்றும் ஓஹோன்னு இருக்கின்ற குரு பெயர்ச்சி கிடையாது. ஒரே விஷயம்தான், எதிலும் தடுமாற்றம், எதிலும் மனக்குழப்பம், எதிலும் காலதாமதம், எதிலும் தயக்கம், இந்த உணர்வை கொடுத்து உங்களை எல்லா விதத்திலும் மந்தப்படுத்துவார். அதை நீங்கள் செய்யாமல் நீங்களாக செல்ஃப் மோட்டிவேட்டடாக கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக எந்த விஷயத்துலையும் யோசித்து சரியாக இருக்கிற பட்சத்தில் இறங்கி விடுவது மிக மிக நல்லது. சரிங்களா? ஆக அனைத்து மிதுன ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.